அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல். அதிகாரம் நூற்று பதிமூன்று, காதல் சிறப்பு உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தி ஏழு. கண்ணுள்ளார் காதலவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. கண்ணுள்ளார் காதலவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. எம் காதலர் எப்பொழுதும் என் கண்களில் உள்ளார். அவர் மறைந்து விடுவார் என அறிந்து என் கண்களுக்கு மை எழுத மாட்டேன். என் காதலர் எப்பொழுதும் என் கண்களில் உள்ளார். அவர் மறைந்து விடுவார் என அறிந்து என் கண்களுக்கு மை எழுத மாட்டேன். நன்றி, வணக்கம்.